ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
Lok Sabha தேர்தலுக்கு முன்பு ராஜினாமா கடிதம் கொடுக்காம இருந்தாங்கன்னா இன்னைக்கு ஆளுநராக 2 மாநிலத்தில் இருந்தாங்க, அதே 2 மாநிலத்தில் இருந்திருக்கலாம், அல்லது இந்தியாவினுடைய பெரிய மாநிலத்திற்கு மாற்றப்பட்டிருப்பாங்க. இந்த பட்ஜெட்டை எல்லாம் சரியா நிர்வாகம் பண்றாங்களான்னு கவனிக்க வேண்டிய பொறுப்பில் அக்கா இருந்திருக்க வேண்டியவர் இன்னைக்கு நம்முடைய தொண்டர்களோடு, மண்ணோடு, புழுதியோடு, வியர்வையோடு, ரத்தத்தோடு களத்திலே நின்று இதுதான் இதற்கு எனக்கு பிடிக்கும், தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதுதான் என்னுடைய ஒரு தொண்டனாக உழைப்பாக நான் அதை பார்க்கின்றேன் என்பதற்காக நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார். பல முறை நான் யோசிப்பேன், பதவியெல்லாம் விட்டுவிட்டு இங்கே வந்திருக்கின்றார், இன்னைக்கு இங்க பேசினாங்க. ஆண்டவன் வருகின்ற ஆண்டுல நிச்சயமாக ஒரு நாள், இன்னைக்கு எப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 8 முறை அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தாங்கன்னு நாம பேசுனது போல, ஒரு நாள் அக்காவும் ஒரு பெரிய உயரிடத்துல நிச்சயமாக இருப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அன்னைக்கு பட்ஜெட்டை பற்றி விளக்குவதை விட இந்த பட்ஜெட்டை சரியா போடுறாங்களா, சரியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்களான்னு பாதுகாக்கக்கூடிய பணி எல்லாம் வல்ல இறைவன் அக்கா அவர்களுக்கு அளிக்கட்டும் என்று இந்த நேரத்தில் ஆண்டவனை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், மாநிலத்தினுடைய